முதல்ல நீங்க தான் சொல்லிக்கிறீங்க இது ஒரு மதச்சார்பற்ற அரசு அப்படிங்கிறீங்க. மதச்சார்பற்ற அரசுல கோவிலுக்குள்ள என்ன வேலை? நீங்க கோவில்ல என்ன பண்ணணும்? திரும்ப திரும்ப நாங்க சொல்லிட்டு இருக்கோம், அறநிலையத்துறையோட வேலை என்ன? அங்க கணக்கு வழக்க பாக்குறது மட்டும்தான். கோவிலோட ஆகம விதியில இவங்க எந்த காலத்திலையும் தலையிடக்கூடாது அப்படின்றது. அப்ப கோவில் கருவறைக்குள்ள யாரு போலாம் அப்படிங்கிறத அந்த கோவிலோட ஆகமம் தான் முடிவு பண்ணும். இந்த கோயிலுக்குன்னு ஒரு ஆகமம் இருக்கும், கோவிலுக்குன்னு ஒரு நியமனம் இருக்கும், அதுக்குன்னு ஒரு பரம்பரை வம்சாவளி இருக்கும், அவங்க தான் இருப்பாங்க. இன்னொன்னு இவங்க சொல்ற இந்த ராங் ப்ரொபகண்டா பாருங்க, திரும்ப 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 இந்த ஸ்டாலின் அவர்களோட இந்த திமுகவோட ஆட்சி என்னன்னா ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது தான் வேலை. வேற எவனாவது ஒரு புரட்சி பண்ணி போராட்டம் பண்ணி இது பண்ணா அதை தூக்கி ஸ்டிக்கர்னு ஒட்டிக்கிறது. இவங்க சொல்றாங்க கோவில் இருக்கிற தெருக்களுக்குள்ள போவேணா நீங்க, நாங்க நுழைஞ்சோன்னு. இவங்க எத்தனை போராட்டம் அது மாதிரி இதுல முன்னெடுத்திருக்காங்க தமிழ்நாட்டுல?
இப்போ வைக்க போராட்டத்துல ஈவே ராமசாமி அவர்கள் போனார்
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. வைக்கம் வந்து தமிழ்நாடு கிடையாது. வைக்கம் வந்து அங்க நாராயணகுரு அவர்கள் முன்னெடுத்தது, அதுக்கு காங்கிரஸ் இது பண்ணாங்க.
கேரளா
இவர் அங்க போய் இருந்தது எத்தனை நாள்? வெறும் மூணே நாள்.
3.
மூணே நாள் இருந்துட்டு வந்துட்டாரு. ஏன் இங்க இருந்து இவர் வெளி மாநிலத்துலதான் போய் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரா? தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டத்துல போய் எத்தனை கோவில்கள்ல எத்தனை தெருக்குள்ள நுழையறதுக்கு பெரியார் போராட்டம் பண்ணாரு? திமுக எத்தனை போராட்டம் முன்னெடுத்துச்சு சொல்லுங்க? கோவில்களுக்குள்ள ஆலய நுழைவு போராட்டம் எத்தனை திமுக முன்னெடுத்துச்சு? திக எத்தனை பேரை கூட்டிட்டு போனாங்க உள்ள சொல்லுங்க? மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில்ல வைத்தியநாத ஐயரும் அவர் கூட துணையா வந்து முத்துராமலிங்க தேவர் போனாங்க. 1927லயே திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரர் கோயிலையும் மாயவரம் கோயிலையும் வந்து கியாபே விஸ்வநாதன் பிள்ளை அவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களோட வந்து கோவில் நுழைவு போராட்டம் பண்ணாரு. இன்னைக்கு அவங்கள பத்தி எல்லாம் வெளியில வருதா? நீங்க எல்லாத்துக்கும் நாங்க தான் பண்ணேன் நாங்க தான் பண்ணேன்னு இந்த ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டிக்கிறதுக்கு எதுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு பொழப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க என்ன, அதாவது நான் பெத்த பிள்ளைக்கு தாங்க என் புள்ளைன்னு நான் சொல்லிக்கலாம், ஊராம் பெத்த பிள்ளைனா என் புள்ள என் புள்ளைன்னு சொல்லிக்கிட்டா என்னங்க அர்த்தம்? என்ன அநியாயமா இருக்குது? எப்படி நீங்க எல்லாமே வந்து யார் யாரோ சமூக சீர்திருத்தவாதிகள் தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எப்படிங்க எல்லா ஸ்டிக்கரையும் நீங்களே எடுத்து ஒட்டிக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க எதுவுமே பண்ண கிடையாது. அதை விடுங்க. அடுத்த விஷயம், திரும்ப திரும்ப நானும் நிறைய இன்டர்வியூல சொல்றேன், எல்லா ஜாதியிலையும் அர்ச்சகர்கள் இருக்காங்க. இதை நீங்க ஒண்ணும் புதுசா இங்க கொண்டு வரல.
ஆனா அவங்களுக்கும் ஒரு தடை இருக்குல்ல, இந்தந்த கோவிலுக்கு உள்ள போனா இந்தந்த கோவிலுக்கு போக கூடாது அப்படின்னு.
ஏங்க இப்ப சில கோவில்களுக்கு பிள்ளைமார்கள் வந்து முதலியார்கள் பிள்ளைமார்கள் வந்து பொறுப்பா இருப்பாங்க. இப்ப நான் வந்து பிள்ளைமார் இருக்கா, நான் போய் கருவறைக்குள்ள நுழைஞ்சிட முடியுமா? முடியாது. பிராமணர்கள் கருவறைக்குள்ள இருக்காங்கிறீங்க, எல்லா பிராமணர்களும் கருவறைக்குள்ள நுழைஞ்சிட முடியுமா? எல்லாரும் வெளியே தான் நிக்கிறாங்க. அந்த கோவிலுக்குன்னு யார் இருக்காங்களோ அவங்க தானே போக முடியும். அதே போல நீங்க மடாதிபதியா இருந்தாலும் சரி, ஜீயராக இருந்தாலும் சரி, இங்க சங்கர மடத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள நீங்க போக முடியாதுங்க. அந்த கோவிலுக்குன்னு யார் இருக்காங்களோ நியமனப்படி அவங்க தான் பண்ண முடியும். அப்ப அந்த கோவிலை கட்டினாங்க பாருங்க. இப்ப நான் வந்து ஒரு இடத்த கட்டுறேன்னா அங்க என்னபடி நடக்கணுங்கிறத நான் தானே முடிவு பண்ணுவோம். அப்ப இந்த கோவிலை கட்டினது மன்னர்கள். அப்ப அந்த மன்னர்கள் வந்து முடிவு பண்ணிருக்கிறாங்க. அந்த மன்னர்கள் கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள போனாங்களா?
இல்ல.
நீங்க எங்கேயாவது குறிப்பு பார்த்திருக்கீங்களா? நான் அவருங்க வந்து ராஜராஜ சோழன் வந்து மிகப்பெரிய அதை கட்டிட்டு நானே உள்ள போய் எனக்கு அர்ச்சனை பண்ணிக்குவேன் அப்படின்னு பண்ணாரா? கோவிலை கட்டின மன்னருக்கு இருந்த பவரை விட இங்க யாருக்காவது இருந்திருக்கா?
சகல வல்லமையும் படிச்சவங்க அவங்க. எதற்காக அவங்க வந்து இது பண்ணிருக்காங்கன்னா அப்ப அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கு. இங்க தமிழகம் வந்து என்னைக்குமே வந்து நம்ம தமிழ் மக்களோட பாரம்பரியத்தை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுகாதாரத்துல விழிப்புணர்வோட இருப்பாங்க. எப்படி வந்து கோவில் கருவறை அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு சின்ன பிளேஸ், அதுக்குள்ள எல்லாரும் போயிட்டு வரோம் அப்படிங்கிறப்ப வந்து அதுல வந்து அந்த தொற்று நோய்க்கான இது அதிகம். இன்னொன்னு அது வந்து ஒரு புனிதமான இடம். அந்த புனிதமான இடத்துல எல்லாரும் போறதுன்னா எல்லாருக்கும் அதுக்கு உணவு கட்டுப்பாடு இருக்கு, அவங்களுக்குன்னு எப்படி வாழ்வியல் முறை இருக்கு, என்னென்ன ஆச்சாரங்கள் இருக்கு, அவங்க ஒரு நாளைக்கு இத்தனை தடவை குளிக்கணும்ன்றது இருக்கு.
அத கத்து கொடுக்குறாங்க.
அப்போ அதை எல்லாரையும் உள்ள விட்டு விட்டு நீங்க எல்லாமே பண்ண முடியுமா?
அதான் நாங்க சொல்றோம், நாங்க அதுக்கான கோர்ஸ் வச்சு கத்து கொடுக்குறோம். அது மாதிரி அவங்க இருந்து அந்த பூஜையை பண்ணட்டும்.
அதாவது நாங்க என்ன சொல்றோம், இந்த மதத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை சீர்திருத்தம் பண்றதுக்கு எங்க மதத்துல பெரியவங்க இருக்காங்க, எங்க ஆதீனங்களோ இப்ப எங்க இதுல இருக்க ஜீயர்களோ இப்ப எங்க இதுல இருக்கிறவங்களோ வந்து சொன்னா நாங்க அதை ஏத்துக்கிறோம். அரசுக்கு இங்க என்ன வேலைன்னு நாங்க கேக்குறோம்.
இப்ப அப்படி எடுத்துக்கிட்டா சூரியனார் கோவிலுடைய ஆதீனம் வந்து திருமணம் செஞ்சுட்டு போயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய அந்த ஆதீன மடத்தை வந்து சேகர் பாபு, அதாவது அறநிலைத்துறைக்கு நான் இது பண்றேன்னு தானே சொல்லியிருக்காரு.
அறநிலையத்துறைக்கு கொடுக்கலங்க, அறநிலையத்துறையிட்ட கணக்கு வழக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து அது அடுத்து வேற ஏதாவது ஒரு ஆதீனத்துக்கு வந்துரும். உடனே இவங்க தருமபுரி ஆதீனத்துக்கோ இல்ல திருவாவடுதுறை ஆதீனமோ அடுத்த லெவல்ல இருக்கவங்க தான் கொடுப்பாங்களே ஒழிஞ்சு அறநிலையத்துறை அதை வச்சுக்க முடியாது.
சேகர் பாபு அவர்கள் என்னிடம் வந்து அந்த பொறுப்பு, அதாவது அறநிலைத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டது அப்படின்னு.
அவங்க வந்து தற்காலிகமா அவங்க வாங்கி அவங்க கொடுத்துருவாங்க, அவங்க வச்சுக்க முடியாதுங்க. அவங்க வாங்கி அடுத்த யார் ஆதீனம் இருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. அதுதான் முறை, அப்படிதான் பண்ண முடியும். அப்ப நீங்க இங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அறநிலையத்துறை அப்படின்னு வந்து வச்சாலே இங்க தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த கோவிலுக்கும் நான் தான் இங்க எல்லாம் டானு, நான் சொல்ற மாதிரிதான் நடக்கும் அப்படின்னா ஆன்மீக தளத்துக்குள்ள உங்களுக்கு வேலையே கிடையாது. நீங்க என்ன சட்டம் ஏற்றுனீங்க, என்ன சட்டம் ஏற்றுனீங்க? இன்னொன்னு, அந்த கோயிலுக்குள்ள ஏதாவது வரணும்னா 12 வருஷம் பாடம் இருக்கு, படிக்கணும். நீங்க அந்த கோர்ஸை நீங்க எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? நீங்க ஒண்ணு சிவ கோவில்கள் அப்படின்னா அந்த சிவ ஆகமப்படி இருக்கிற ஆதீனங்கள்ட்ட கொடுக்கணும். இது என்னன்னு வைணவ கோவில்கள்னா அந்த வைணவ சம்பிரதாயத்துல இருக்கிறவங்க அவங்க கிட்ட கொடுக்கணும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க என்ன அந்த பயிற்சி வகுப்பு போறோம்னா அது எத்தனை மாசம் கோர்ஸ், அது அது எப்படி, அது என்ன ஒரு வருஷமா 2 வருஷமா இல்ல எத்தனை மாசம் அது கூட தெரியல. அதை பண்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸுங்க இருக்கு கோயிலுக்குள்ள? இப்ப இன்னைக்கு நீங்க மதம் சம்பந்தப்பட்டது அப்படின்னா நீங்க இப்ப பள்ளிவாசலுக்குள்ள பெண்கள் போக முடியுமா? போக முடியுமா? போக முடியாது. அவங்களுக்குன்னு தனியா ஒரு பகுதி இருக்கும், அதுக்குள்ளதான் போக முடியும். சரியா? அதே போல சர்ச்சில் வந்து எல்லா வந்து பெண்கள் வந்து ஃபாதர் வந்து பாதிரியாருன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி இதுக்கு போக முடியுமா?
அதுக்கு படிக்கிறாங்களே, இப்போ சிஸ்டர் ஆகணும் அப்படின்னா படிச்சு போறாங்க, ஃபாதர் ஆகிறதுக்கும் படிச்சுட்டு போறாங்க.
கன்னியாஸ்திரி ஆவாங்க, ஃபாதர் ஆகுறாங்களா? அப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க ஏன் இந்த உங்க மத சீர்திருத்த வர்த்தத்தை இங்கதான் பண்ணிட்டு இருப்பீங்களா? மித்த மருந்துகளுக்கு உங்களால வாயை முதல்ல திறக்க முடியுமா?
இல்ல இப்ப இஸ்லாமியத்துல வந்து பெண்கள் நுழையக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது அங்க வந்து பிரேயர் பண்ணதா போறோம், சோ ஆண்கள் பெண்கள்னு அவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படாம இருக்கிறதுக்கு.
கோவிலுக்கு மட்டும் எதுக்குங்க போறோம்? கோவிலுக்கு எதுக்குங்க போறோம்? பிரேயர் பண்ண தானே போறோம். கோயில்ல போய் நாங்க என்ன கட்ட பஞ்சாயத்து பண்ண போறோம்?
இல்ல ஆண்களும் பெண்களும் அப்படின்ற இரு பாலினம் இருக்கும்போது வேற ஒரு அட்ராக்டிவ் நடக்கக்கூடாது அப்படின்றது.
இதே நீங்க சபரிமலைக்கு என்ன பண்ணீங்க? அப்ப சபரிமலைக்கு நாங்க அது மாதிரி ஒரு வேலிட் ரீசன் சொன்னப்போ நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? எல்லா அதாவது பெண்கள் மட்டுமே போகக்கூடிய ஆண்கள் வர முடியாத கோயில்கள்லாம் இருக்குன்னு கூட நாங்க சொன்னோம். அப்ப கூட நாங்க என்ன சொல்றோம்னா, இங்க உங்களோட சட்டம், இந்த உங்களோட ரூல் இதெல்லாம் வந்து எங்களோட நம்பிக்கைகளோட எங்கேயுமே வரக்கூடாது. இங்க மத நம்பிக்கைகள் அப்படின்னு வரப்போ எங்க முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை நாங்க செய்யறோம். நாங்க we are highly satisfied.
நீங்க அதுக்குள்ள வந்துகிட்டு இது சரி, இது தப்பு, இது ஏன் இப்படி, இதுல என்ன லாஜிக், அதை கேட்க இங்க அரசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
அது கஸ்டம்ன்ற இதுல, அதாவது இவ்வளவு நாள் நடைபெற்றது அப்படின்ற ஒரு கஸ்டம்ல இது பண்ணிட்டாங்க.
அப்ப நீங்க
ஆனா அங்க இருக்கிறது வந்து அதிகாரத்தனம் தான் அப்படின்ற ஒரு கருத்து.
அதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. நீங்க திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கோங்க, கோவிலுக்குன்னு நியமனம் இருக்குங்க. கோர்ட்டே இதை சொல்லுதா இல்லையா? கோவில் ஆகமத்துல தலையிடக்கூடாதுங்க நீங்க. ஏன்னா கோவிலை கட்டினவங்க அங்க குறிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க கல்லுல. பிற்காலத்துல இப்படி எல்லாம் வந்து நம்ம கோயிலை வந்து நாசம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த மன்னர்கள்லாம் வந்து எதையோ ஒண்ணுல எழுதி வச்சா கூட சுவடி எல்லாம் கூட இவனுங்க அழிச்சு விடுவாங்கன்னு கல்லுல செதுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க எங்களோட முன்னோர்கள் எல்லாருமே. இப்படிதான் இந்த கோவிலுக்கு எல்லாம் பண்ணணும், இப்படிதான் எல்லாமே செய்யணும், இந்தந்த குடும்பத்துக்கு தான் பாத்தியதை இருக்கு, இந்தந்த குடும்பம் தான் அதை செய்யணும்ன்றத அவங்க வந்து செஞ்சிருக்காங்கங்க.
அப்போ ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம். இப்ப முன்னாடி கணவன் இழந்து போகும்போது சதி அப்படின்றதுல மனைவி வந்து தங்களோட உயிரை வந்து அந்த தீயில இறங்கிடுவாங்க. சோ அது அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நம்ம அதை ஃபாலோ பண்ணா சரியாக இருக்காது இல்லையா? சோ அதே மாதிரி மாத்திக்கலாம் இல்லையா?
அதை எங்களோட முன்னோர்களை தானே சரி பண்ணிட்டாங்களே. இன்னைக்கு யாராவது சதியில இறங்குறாங்களா?
அதே மாதிரி இதையும் மாத்த ஆசைப்படுறாங்க.
நாங்க அதை தான் சொல்றோம். இப்ப எங்க மதத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, எங்க கோயில்ல ஒரு இது, எங்களுக்கு இப்ப நாங்க எத்தனை பேர் நாங்க கேக்குறோம் சொல்லுங்க. ஏங்க நான் கருவறைக்குள்ள போவேன் போவேன், நீங்க சொல்லுங்க. எத்தனை பேர் நீங்க இன்னைக்கு மைக் எடுத்துட்டு வெளியே போங்க, அம்மா நீங்க இன்னைக்கு இந்த பக்கத்துல இருக்க வடபழனி கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்க கருவறைக்குள்ள போகணுமா? நீங்க கருவறை எத்தனை பேர் போய் கேளுங்க. ஏன்னா எங்களுக்குன்னு சில நம்பிக்கை இருக்குங்க. நீங்க வந்து சட்டம் போட்டுதான் சிலதை நடத்தணும்னு கிடையாது. எங்களுக்கான சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடுன்னு இருக்கு.
இப்ப அதே சபரிமலையில இருக்க கோயிலுக்கு போகணும்னு பெண்கள் தான் கேட்டாங்க, எங்களையும் ஏன் உள்ள விடல, நாங்களும் உள்ள போறோம் அப்படின்னு.
பெண்கள் கேட்க கிடையாது. இந்த இந்த இடதுசாரியை சேர்ந்த இந்த மாதிரியான சித்தாந்தத்துல இருக்கவங்க தான் கேட்டாங்க.
நம்ம பார்த்தோம் இரண்டு பெண்கள் வந்து எப்படி அத்துமீறி உள்ள போனாங்கன்றது.
நீங்க அதே சபரிமலையில வந்து கோவிலுக்குள்ள போவேணாம்னு சொல்லி எத்தனை பெண்கள் போராட்டம் பண்ணி நின்னாங்க. எங்களோட கோவிலோட புனிதத்தை கெடுக்காதீங்க. ஏன்னா நீங்க சபரிமலை விரதம் இருக்கிறது வீட்டுல ஆம்பளையா இருக்கலாம், கூட இருந்து முழுக்க முழுக்க அந்த விரதத்தை நேமனிஷ்டா பண்றது பெண்கள் தான். ஏன்னா இப்ப எங்க வீட்டுல எல்லாம் எங்க அண்ணனுங்களும் சரி எங்க அப்பாவும் சரி 18 வருஷத்துக்கு மேல போயிருக்கிறாங்க. அப்ப அந்த ஐயப்ப விரதம் அப்படிங்கறது வந்து முழுக்க முழுக்க நாங்களும் நாங்க இங்க விரதம் இருப்போம், மலைக்கு தான் போக மாட்டோம். அதே போல எங்களுக்கு அந்த குறிப்பிட்ட பீரியட் வந்துருச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க பெண்களை போக சொல்றது கிடையாது. அந்த பூ பொய்து அந்த புபேட்டி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு பீரியட் ஒரு 10 வயசு அந்த டைம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் நம்ம போகலாம். அப்ப நீங்க போய்க்க வேண்டியதுதானேங்க, மெனோபாஸ் ஆயிட்டா போக வேண்டியதானே.
மெனோபாஸ் ஆனா
இப்ப எங்களுக்கு அது சம்மந்தம். இப்ப நாங்க ஆசையா இருக்கோம். இப்ப எனக்கெல்லாம் வந்து மெனோபாஸ் ஆயிட்டா நான் கண்டிப்பா சபரிமலைக்கு போவேன் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருக்கு. ஏன்னா எங்க குடும்பத்துல வந்து 18 வருஷம் 20 வருஷம் தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க ஐயப்ப மலைக்கு. இப்பவும் என்னோட பையன் போயிட்டு இருக்கான், எங்க வீட்டுக்காரர் போயிட்டு இருக்காரு. அப்போ நாங்க நம்பிக்கை உள்ளவங்க, நாங்க வருத்தப்படணுங்க. நாங்க கேட்டோமா உங்ககிட்ட வந்து நீங்க உங்களுக்கு வந்து மக்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும், ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணணும், வேணும்னே இவங்களோட மத உணர்வை வந்து புண்படுத்தணும் அப்படின்னு நீங்க செய்யறப்போ அப்ப அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கோவிலுக்கு போறவன் சாமி இருக்குன்னு இருக்கிறவன் கேட்கணும் உங்ககிட்ட, எப்பா என்ன ஏன் கருவறைக்குள்ள விட மாட்டேங்கிறேன்? எங்க முன்னோர்கள் சொன்னா அதுல நிச்சயமா ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லி நான் கருவறைக்கு வெளியில இருந்தே நான் சாமியை கும்பிட்டுட்டு வரேன். அதுக்குள்ள போகணும்னா அதுக்கான சில முதல் நான் ஃபாலோ பண்ணணும். ஏன் நான் வந்து எல்லா பக்கமும் அலைவேன், எல்லா பக்கமும் போவேன், நான் அப்படியே போய் கருவறைக்குள்ள எப்படி நுழைய முடியும்? அது எப்படி சாத்தியம்? அப்ப அந்த கருவறைக்குள்ளைக்குன்னு அதுக்குன்னு ஒரு புனிதத்தன்மை இருக்கு. அதுக்கு சில என்னென்ன ஃபாலோ பண்றாங்களோ அவங்க தான் அதுக்குள்ள போக முடியும். அதை ஒத்துக்கிட்டு நாங்க வெளியே நிக்கிறோம். நீங்க ஏன் திரும்ப அதை கூப்பாடு போட்டுட்டு இருக்கிறீங்க? அப்படி எங்களுக்கு தேவைப்படுதுன்னா நாங்க எங்க மதத்துல வந்து நாங்க இது பண்ணிக்கிறோம். எங்க மத பெரியவர்கள் இருக்காங்களோ அவங்க கிட்ட சொன்னா அது நடக்க போகுது. நீ இவர் கருணாநிதி அவர்கள் வந்து புத்தகம் எழுதினார்ல, மதத்தில் புரட்சி செய்த மகான், யாரை பத்தி எழுதினாரு?
ஸ்ரீமத் ராமானுஜரை பத்தி தானே எழுதினாரு, பெரியாரை பத்தி எழுதினாரா? மதத்துல புரட்சி பண்ணாருன்னு. எங்க மதத்துக்கு என்ன புரட்சி? காலங்காலத்துக்கு எங்களோட மதத்துல தோணுவாங்க, அவங்க சரி பண்ணிட்டு போவாங்க. அதுக்கு எங்க மதத்துல இருக்கவங்க திரும்ப திரும்ப நாங்க அதை சொல்றோம். இப்ப நீங்க வந்து இப்ப திமுக கட்சியில யார் தலைவரா இருக்கணும் அப்படிங்கறத நான் சொல்ல முடியுமா? நீங்க உங்க பையனை திருப்பி துணை முதல்வரா கொண்டு வந்தீங்கல்ல, அப்ப நாங்க கேட்போம்ல, ஏன் திமுக வேற யாருமே தகுதியானவங்க இல்லையா? ஏன் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இல்லையா? ஏன் ஒரு பெண் இல்லையா? அப்ப நீங்க என்ன பெண்ணியம் பேசுறீங்க? அப்ப நீங்க என்ன சமூக நீதி பேசுறீங்க? நாங்க கேட்க முடியுமா? உங்க கட்சி நீங்க உங்களுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, நீங்க போடுறீங்க. எங்க மதங்க, எங்களோட கோவில்கள், இதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நாங்க பாத்துப்போம். நீங்க அதுல வந்து என்ன சட்டம் போடுறது என்ன வேலை உங்களுக்கு? இப்ப மாயனூர் கோவில்ல இது இருக்கு பாருங்க, அங்காளம்மன் கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு பட்டியலின சகோதரர் தான் வந்து அர்ச்சகரா இருப்பாரு. நீங்க இப்ப நான் அனைத்து ஜாதியும் அர்ச்சகரான்னு சொல்லிட்டு ஒரு பிசில இருக்கிற கொண்டு போய் அர்ச்சகரா நீங்க போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க ஒரு பட்டியலின சகோதரர் வந்து நீங்க வந்து இது பண்றீங்களா இல்லையா? அப்ப என்ன உங்களோட ஸ்டாண்டு? நாங்க ஏற்கனவே பட்டியலினத்துல சேர்ந்த ஒருத்தரை வந்து அர்ச்சகரா நாங்க வச்சிருக்கோம். அங்க நாங்க உள்ள போயிட முடியாது, அங்க அங்காளம்மன் கோயிலுக்குள்ள நாங்க உள்ள போயிட முடியாது, அவர் அங்க இருக்கிறாரு. அப்போ நீங்க அப்ப எங்க நீங்க அங்க வந்து ஒரு வேறுபாடை உண்டாக்கிட்டீங்களா இல்லையா? நீங்க அங்க எங்க சமூக நீதி அங்க இருந்து வருது? இது ஒரு குழப்பத்தை தானே உண்டு பண்ணும். நாங்க என்ன சொல்றோம், விளக்கே ஏத்த முடியாத கோவில் எத்தனை இருக்கு? நீங்க இங்க இப்ப இந்த இந்து சமய அறநிலையத்துறை கீழே இருக்கிற கோயில்கள் எல்லாம் கோடி கோடியா வருமானத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஒன்லி அறநிலையத்துறை என்ன பண்றீங்கன்னா, எந்தெந்த கோயில்ல உண்டியல்ல கலெக்ஷன் வருதோ அதை மட்டும் தானே எடுத்துக்கிறீங்க. கலெக்ஷன் வராத கோயிலை நீங்க அறநிலையத்துறை கையகப்படுத்தி பாத்திருக்கீங்களா? அப்போ எத்தனையோ 500 வருஷம் 1000 வருஷம் பழமையான கோயில்கள்லாம் விளக்கு ஏத்த கூட முடியாம உட்கார்ந்துருக்கு கோவில்கள். நாங்க என்ன சொல்றோம், இந்த அர்ச்சகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களை அங்க கொண்டி போடுங்க. அங்க கொண்டி போட்டு அங்க நீங்க இங்க இருந்து எடுக்கிற கோடி கோடியான காசு அங்க செலவு பண்ணுங்க. அப்படி நீங்க அப்படியாவது பண்ணுங்க. அதுக்கெல்லாம் நீங்க தயார் கிடையாது. உங்களுக்கு தேவை வருமானம் வர கோவில். வருமானம் வர கோயிலை டார்கெட் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ள நீங்க கொண்டாந்து உங்க, அதாவது நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஒரு மதத்துல ஆழ்ந்து நம்பிக்கை இருக்கிறவங்க அந்த மத நம்பிக்கைகளுக்கு எதிராக பேச மாட்டாங்க. நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இப்ப இத்தனை பேர் வராங்க இது பண்றாங்கன்னா, இப்ப இவங்க எல்லாம் எந்த ஐடியாலஜி சேர்ந்தவங்களா இருப்பாங்க? இப்ப இவங்க வந்து பரம்பரை பரம்பரையா அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்காகவே தான் அவங்க குடும்பத்தோட செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம கோவில் எப்படி இருக்கும், இதுக்கு எப்படி பண்ணணும், தங்களோட வாழ்க்கையை அதுக்காக அர்ப்பணிச்சுக்கிற மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க.
அதை கத்து கொடுத்தா போதும் இல்லையா?
சில விஷயங்கள் கத்துக்கிட்டு வராது, சிலது ரத்தத்துல வர்றது இருக்கு. இங்க கஸ்தூரி அவர்கள் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, தனிப்பட அமைச்சு, ரெண்டு தனிப்பட அமைச்சு ஒரு தீவிரவாதியை தேடுற மாதிரி தேடி இங்க இருந்து போய் அவங்களை ஹைதராபாத்ல வச்சு கரெக்ட் இது பண்ணி, எப்படி அவங்க வீட்டுல தானே இருந்தாங்க, அது எப்படி அவங்க வீட்லயே இருந்தா அது பேர் தலைமறைவா?
தலைமறைவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு
நியூஸே எப்படிதான் போடுறாங்க, கஸ்தூரி அவர்கள் தலைமறைவாக இருந்த கஸ்தூரி அவர்கள் அவர் வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டாருன்னு. ஏன் உன் வீட்லயே நீ உட்காந்தா அது பேர் தலைமறைவா? யார் வீட்லயே போய் உட்காந்துருக்காங்க இல்ல எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னா தலைமறைவுங்களாம். இன்னொன்னு, நம்ம ஒரு செந்தில் பாலாஜி அவர்களோட தம்பி இருக்காருல்ல அசோக், அவர் காணா போய் இப்ப என்ன ஒரு வருஷம் இருக்குங்களா? அவருக்கு அணை கைது பண்ணீங்க, தனிப்பட போட்டீங்களா? ஏங்க அவரெல்லாம் உங்களால கைது பண்ண முடியாதா? இவங்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படின்றதான் நான் சொல்றேன். இதையே யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து சிவபெருமான் என்ன சொன்னாரு, அப்ப இதே மாதிரி ஊபிஸ் குச்சாங்களா? ஆராசா என்ன பேசிருக்காங்க, இந்து மக்களை பத்தி என்னென்னலாம் பேசிருக்காங்க. செந்தில்குமார் என்ன பேசினாரு, ஒரு பூமி பூஜை போடுற இடத்துல வந்து அசிங்கப்படுத்தினார்ல, அப்போ அப்பயும் நீங்க இதே ஸ்டாண்ட் எடுத்தீங்களா? நாங்க எவ்வளவு பேர் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோங்க, ஏங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு. அப்பெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா? தனிப்பட போடுறீங்களா?
அப்போ நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அப்ப எதுக்காக உங்களுக்கு அப்பட்டமான ஒரு சர்வாதிகாரத்தனம்? எங்களை பத்தி யாரும் பேசிடக்கூடாது, நாங்க சொன்னதுதான் சட்டம், நாங்க சொன்னதுதான் நடக்கணும். அதே உங்க கட்சியில இருக்கிறவங்க வந்து லஞ்சம் ஊழல் இந்த மாதிரி பிரிவினைவாதெல்லாம் பேசினா அவங்கெல்லாம் தியாகிகள், தியாகி பட்டம் கொடுத்து அவங்கள செலவு வச்சிருவீங்க ஊருக்கு ஊரு.